எங்கள் மீது நம்பிக்கை வைத்து இன்னும் ஓராண்டு காலம் எங்களை இந்த பொறுப்பிலே தொடர வேண்டும் என்று ஒருமனதாக நீங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றிய உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கின்றேன் என்னை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும் பொறுப்புகளுக்கும் பதவைகளுக்கும் நான் இருப்பவன் அல்ல என் மீது பாசத்திலும் அன்பை வைத்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள் அதைவிட என் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள் அந்த நம்பிக்கை நிச்சயமாக வீண் போகாது உங்களை பொறுப்புடன் கடமை உடன் நான் வழி நடத்துவேன் நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நம்முடைய வழிகாட்டி அவர்தான் எல்லாம் நம் இயக்கம் நம் கட்சி இந்த சமுதாயம் அவருடைய கொள்கைகளை நாம் பின்பற்றுகின்றோம் மருத்துவர் ஐயாவுடைய பல லட்சியங்கள் பல கனவுகள் அதை நாம் எல்லோரும் சேர்ந்து நிறைவேற்றுவோம் அதில் மிக முக்கியமானது வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு வேண்டும் தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் அந்த அடிப்படையிலே அனைத்து நிலை சமுதாயங்களுக்கும் குறிப்பாக பின்தங்கிய நிலையில் உள்ள சமுதாயங்களுக்கு சமூக நீதி பெற வேண்டும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று நோக்கம் மருத்துவர் ஐயாவுடைய லட்சிய கனவுகள் அதுபோன்ற கனவுகள் எல்லாம் நாம் இணைந்து நாம் நிறைவேற்றுவோம் இந்த பொதுக்குழுவில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது அதில் முக்கியமான தீர்மானம் அரசியல் தீர்மானம் இந்த அரசியல் தீர்மானத்தில் முக்கிய முடிவை நாம் எடுத்திருக்கின்றோம் அதில் ஒன்று தெளிவாக இந்த தீர்மானம் இந்த பொதுக்குழு வாயிலாக நாம் சொல்லியிருக்கின்றோம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுக அரசை வெளியேற்றுவோம் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று அரசியல் தீர்மானத்தை ஒருமனதாக நாம் நிறைவேற்றியிருக்கின்றோம் ஆம் நமக்கு இரண்டு இலக்குகள் இருக்கிறது ஒன்று யார் வர வேண்டும் அடுத்தது யார் வரக்கூடாது இப்பொழுது நம்முடைய ஒரு இலக்கு யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று தெளிவுபடுத்திவிட்டோம் முடிவாக இருக்கின்றோம் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று அதை நாம் தெளிவாக இருக்கின்றோம் அதைத்தான் நான் இந்த நடைபயணத்திலே திருத்தருவாக வீதி வீதியாக சொல்லி வருகின்றேன் இவர்கள் வரக்கூடாது திமுக வரக்கூடாது திமுக மீண்டும் வரக்கூடாது இதில் தெளிவாக இருக்கின்றோம் அடுத்தது யார் வர வேண்டும் அது முக்கியமானது இதை இன்னும் ஒரு சிறு காலத்திலே நாம் முடிவு செய்வோம் நல்ல ஒரு கூட்டணியை அமைப்போம் மெகா கூட்டணியை அமைப்போம் நாம் ஆட்சிக்கு வருவோம் அதில் இன்னும் ஒரு சிறு காலத்திலே அது நடைபெறும் உங்கள் மனதிலே என்ன தோன்றுகிறது என்று எனக்கு நன்றாக தெரியும் உங்களுடைய விருப்பப்படியைத்தான் அந்த கூட்டணியை நாம் அமைப்போம் ஒரு எனக்கு முன்பு பேசியவர்கள் ஒரு சிலர் சொன்னார்கள் தமிழ்நாட்டில் நம்முடைய வாக்கு விகிதம் ஆறு விழுக்காடு ஏழு விழுக்காடு ஆனால் அந்த நேரத்தில் நாம் கூட்டணிக்கு சென்று ஒரு காரணத்தால் தான் அவ்வளவுதான் நாம் பெற முடிகிறது பெற முடிந்தது அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு இப்போ இந்தியாவிலே தேசிய அளவில் மொத்தம் நூறு விழுக்காடு எடுத்துக்கொண்டால் திமுக அதில் ஒன்னேகால் விழுக்காடு வாக்குகளை தான் திமுக பெற்றிருக்கிறது தேசிய அளவில் பார்த்தீர்கள் என்றால் திமுக வெறும் உன்னேகால் வாக்குகள் தான் பெற்றிருக்கிறது ஒன்னேகால் சதவீதம் வாக்குகள் தான் பெற்றிருக்கிறது ஆனால் ஒரு மாநிலத்தை ஆளுகின்ற திமுக நாற்பது எம்பிக்கள் வெற்றி பெற்றிருக்கிறது ஆனால் இந்த சதவீதத்தை பற்றி நீங்கள் அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டாம் அதேதான் பாட்டாளி மக்கள் கட்சியும் விழுக்காடு என்றால் இருக்கிறது ஒட்டுமொத்தம் மக்கள் வாக்களித்தால் நிச்சயமாக நம் நாற்பது ஐம்பது அறுபது சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தால் நாம் ஆட்சி நம்ம நம்முடைய ஆட்சி தான் இது எத்தனையோ உதாரணங்கள் இந்தியாவில் இருக்கிறது அதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் நம்மேல் நம் முதலில் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும் வருகின்ற அடுத்த ஒரு ஆறு மாத காலம் கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும் ஒற்றுமையாக உழைக்க வேண்டும் நம்பிக்கையோடு உழைக்க வேண்டும் இந்த மேடையில் எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் பெருந்தலைவர்கள் சேர்மன் இந்த மேடையில் மட்டுமல்ல இங்கே இருக்கின்றீர்கள் இவர்கள் யாரும் நாம் இயக்கத்தில் சேர்கின்ற நேரத்தில் எம்பி ஆகும் எம்எல்ஏ ஆகும் சேர்மன் ஆவன் மந்திரியாவேன் அந்த நோக்கத்திலே யாரும் வரல எல்லோரும் மருத்துவர் ஐயா அவர்கள் நம்மை அழைத்தார் அவர் அவர்களுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது அந்த கொள்கை அவர்கள் பிடித்த காரணத்தால் ஐயா அவர்கள் வழியிலே அவர்கள் இணைத்துக் கொண்டார்கள் அந்த பயணத்தில் அவரும் கலந்து கொண்டார்கள் இன்று அந்த பயணம் தொடரும் மீண்டும் நான் சொல்கின்றேன் நம்முடைய வழிகாட்டி ஐயா அவர்கள் நம்முடைய குலதெய்வம் ஐயா அவர்கள்தான் அவர்கள் உருவத்திலே இங்கே இல்லை என்றாலும் உள்ளத்தில் இருக்கின்றார்கள் அவர்களுக்கு இங்கே நிரந்தரமாக ஒரு நாற்காலி இருக்கிறது இது ஐயாவுடைய நாற்காலி ஐயா நம்முடைய நிறுவனர் அதே வேளையிலே பொறுப்புகளுக்கும் பதவிகளுக்காக நான் ஆசைப்படுவதும் கிடையாது என்னை தெரிந்தவர்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும் இன்று காலத்தின் கட்டாயத்திற்காக உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதற்காக இங்கே உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றேன் இது ஒரு சாதாரண இயக்கம் கிடையாது நம் கட்சி சாதாரண கட்சி கிடையாது ரத்தம் வேர்வை தியாகம் உயிர் தியாகம் இதை சிந்தி லட்சக்கணக்கானவர்கள் உயிரை நீத்து லட்சக்கணக்கான நூற்று கணக்கானவர்கள் உயிரை நீத்து லட்சக்கணக்கானவர்கள் தியாகம் சிந்தி சிறைக்கு சென்று சிறிய சிறிய அளவில் நாம் இயக்கத்தை நாம் வளர்த்துக் கொண்டிருக்கின்றோம் இந்த இயக்கம் அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கம் நான் சொல்லியிருக்கின்றேன் ஐயாவுடைய நாற்காலி நிரந்தரமான ஒரு நாற்காலி ஐயாவுக்கு ஐயாவுடைய நாற்காலி இது ஐயா எப்பவுன்னா இங்க நாற்காலிக்கு வரலாம் நிச்சயமாக வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது சில நேரத்தில் சாமி கொஞ்சம் கோபம் வந்துடும் அப்போ என்ன பண்ணணும் திருவிழா எடுப்போம் நெருவு மெதிப்போம் இதென்னமோ காவடி எடுப்போம் என்னென்னமோ செஞ்சுட்டு இருப்போம் இதுல என்ன பிரச்சனைனா பூஜாரி தான் பிரச்சனை நம்ம என்னென்ன செய்யறோமோ செய்யறோம் சாமிக்கு என்னென்ன வழிபாடு செய்யறோமோ செய்யறோம் ஆனா அந்த பூஜாரி எடை கொஞ்சம் தடை அதேதான் இன்னைக்கு ஐயா அவர்கள் ஒரு தேசிய தலைவர் ஒரு சாதனையாளர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி சோசியல் ரிஃபார்மர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி என்பது இந்தியாவிலே அதாவது மொத்தத்தில் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் தான் இப்படிப்பட்ட யாரும் இருக்கிறது கிடையாதுக்கீடுகளை பெற்று தந்தவர் நமக்கெல்லாம் அரசியல் கற்றுக்கொண்டது சமூக நீதி என்றால் நமக்கெல்லாம் பாடம் கொடுத்தது கற்றுக் கொடுத்தது ஐயா அவர்கள் ஆனால் இன்றைக்கு ஐயா அவர்களால் இந்த இயக்கத்தை நம் கட்சியை நிர்வகிக்க அதில் ஒரு சூழல் இருக்கிறது இது சில செய்திகள் என்னால் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சூழல் அந்த காரணத்துக்காகத்தான் நான் ஒன்னும் ரொம்ப பிடிவாத காரணம் கிடையாது நான் சொல்றது நம்ம எல்லாம் சேர்ந்து சேர்ந்து செய்யலாம் இவங்க ஒன்னும் ஒன்னும் திருப்பி திருப்பி மாத்தி மாத்தி சொல்லாததெல்லாம் சொல்லி செய்யாத ஒண்ணும் பொய்யே சொல்லி இப்படியே சொல்லி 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 ஒரு சில பேர் நிறைய பேர் மனசு உங்க எல்லாம் எவ்வளவு வழி இருக்கும்னு எனக்கு நல்லா எனக்கு தெரியுது எனக்கு நீங்க இங்க வந்திருக்கிறீங்க உங்க ஒவ்வொரு மனசுலயும் இந்த கண்ணு வேணுமா இந்த கண்ணு வேணுமா என்ன சொல்லுவீங்க ரெண்டு கண்ணு வேணும் தானே சொல்லுவீங்க இல்ல இல்ல இந்த கண்ணு என்ன முக்கியம் யாராவது சொல்லுவீங்களா உங்க வழி என்னால புரிய முடியுது எல்லாத்துக்கும் வேட எனக்கு வழி எவ்வளவு வழி தாங்கிட்டு இருக்கிறேன் நான் நான் தூங்கியே எவ்வளவு நாள் ஆகுது எவ்வளவு மனசுல நான் தாங்கிட்டு இருக்கிறேன் பாரங்களை தாங்கிட்டு இருக்கிறேன் ஆனாலும் அமைதியா இருக்கிறேன் உங்க முன்னாடி நான் சிரிச்சுட்டு தான் இருக்கிறேன் ஏன்னா ஒரு தளப்பக்கமா செய்திகள் வெளியில் வந்துட்டு இருக்குது தினம் ஏதாவது ஒரு செய்தி தினம் நம்மள பத்தி அது நம்மள பத்தி என்ன பத்தி எப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டான் இதை செஞ்சிட்டா ஆனா அதை அதை மறுத்தோ அதை பத்தி பேசி அப்படி பண்ணன அது அப்படி நானும் அதை பத்தி தான் பேசணும் அப்புறம் ஐயா பேர் கெட்டு போயிடும் நம்ம இயக்கம் ஐயா நம்ம இயக்கம் நம்ம சமுதாயத்திற்காக எல்லாத்தையும் நான் தாங்கிட்டு தான் இருக்கிறேன் அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டதான சண்டை நேத்து கூட நீதிமன்றத்திலிருந்து வெளியில வரப்போ தீர்ப்பு வந்தது எனக்கு சுத்தமா மகிழ்ச்சி கிடையாது சந்தோஷம் கிடையாது வருத்தம் எனக்கு மனசில் வலியோட வழியோட அந்த தீர்ப்பை நான் நான் பாலு எனக்கு பண்ணி சொன்னப்போ நமக்கு நடத்தலாம் அப்படியா சரி அவ்வளவுதான் யாருக்கு எதிர்த்து தீர்ப்பு யாரு எதிர்த்தியா அந்த தீர்ப்பு நமக்குள்ளே ஒரு தீர்ப்பா நமக்குள்ளே எதிர்த்து ஒரு தீர்ப்பா அது ஒரு தீர்ப்பா அதனால இது நமக்கு ஏதோ வெற்றி அப்படின்னா நிச்சயமா என்ன பொறுத்த இருக்குது வெற்றி கிடையாது இது இது நம்ம குடும்பம் நம்ம எல்லாம் குடும்பம் இவ்வளவு பெரிய குடும்பம் நம்ம கட்சி நம்ம குடும்பம் அதுதான் என் மனசுல ஆழமா என்னைக்கு நான் கடைசி வரைக்கும் அதுதான் என் மனசுல இருக்கும் நான் உங்களுக்கு தெரியும் என்னை பத்தி மீடியாவை ஊடகத்தை மணி கணக்குல நான் சந்திச்சு நான் பேசுவேன் மீடியானா இது கேளு எத்தனை கேளு நான் பேசுறேன் என்னவனா கேளு இன்னைக்கு நான் மீடியா சந்திச்சு ரெண்டு மாசம் ஆகுது ஏன் என் வாயில ஏதாவது ஒண்ணு பிடிங்கி அதை திருப்பி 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 போட்டுருப்போம் ஒன்றுமே இருக்கா ஆனா இதே மீடியா நானும் நடக்கிறேன் நடக்கிறேன் திருப்போரூரில் நடக்கிறேன் செங்கல்பட்டில் நடக்கிறேன் உத்திரமேரூரில் நடக்கிறேன் உம்றிப்பூண்டியிலையும் திருவள்ளூர்லையும் அதெல்லாம் போட மாட்டாங்க போடுறாங்க ஆனால் அதுக்கு அதெல்லாம் அவங்களுக்கு முக்கியத்துவம் கிடையாது திருப்போரூரில் திருவள்ளூர் கும்படி பூண்டி பகுதியில் அந்த மக்கள் ஆயிரத்தி எழுநூத்தி நாலு ஏக்கரை இழக்கிறாங்க அதில் ஒரு அம்மா நான் போயிட்டு வந்து அடுத்த நாள் அந்த அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்க அந்த என் நிலம் என் நிலம் என் நிலம் என் நிலம் மூணு ஏக்கர் தான் இறந்துட்டாங்க ஐயோ என் நிலத்தை எடுத்துக்கிறாங்க என் நிலத்துட்டு இதெல்லாம் செய்தி கிடையாது ராணிப்பேட்டைக்கு போறேன் அங்க ஆயிரக்கணக்கான மக்கள்

ஆனா இதெல்லாம் ஒரு செய்தி ஊடக இதெல்லாம் செத்துட்டு இருக்கிறாங்க மக்கள் ஆனா உடனே எங்கேயாவது ஒரு பேட்டி எங்கேயாவது ஒரு சின்ன இது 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 புதாகரமாக்கி அதுல எவ்வளோ பேர் சந்தோஷப்பட்டு இருக்காங்க எவ்வளோ பேர் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க அதனால நீங்க தைரியமா இருங்க நம்பிக்கையோட இருங்கள் நான் இருக்கிறேன் உங்களுக்காக நான் இருக்கிறேன் உங்களை என்னைக்குமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்னைக்குமே உங்களை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் காரணம் காரணம் நீங்கள் போராளிகள் ஒவ்வொருவரும் நீங்கள் போராளிகள் நான் உங்களில் ஒருவன் நான் ஏதோ மேடையில் இருக்கிற மட்டும் இல்லை நான் அங்க எனக்கு நான் அங்க கீழே உட்காந்து கூட அதுதான் என்னுடைய நோக்கம் என்னுடைய ஆசை இந்த நேரத்தில் இன்னைக்கு உங்களை வழி நடத்தணும் நல்ல வழியில வழி நடத்தணும் அடுத்த கட்டத்துக்கு நாம் செல்றோம் நம்முடைய இலக்குகளை அடைய வேண்டும் அந்த நோக்கம்தான் ஒரு சில முன்னோடிகள் கூட என்கிட்ட வந்து ஐயா ஏன் யா பேசக்கூடாதா பேசினா சரியா போய்டுமே எல்லாருடைய மனசுல இருக்குதான் நிச்சயமா நியாயமான கேள்விதான் பேசிட்டா என்ன பேசாம என்ன இருக்கு நான் ஒரு முறை ரெண்டு முறை கிடையாது நாற்பது முறைக்கு மேல நான் பேசியிருக்கிறேன் நான் பேசாமலாம் இல்லை நேத்து கூட நான் பேசியிருக்கிறேன் நான் எல்லாரையும் வச்சுட்டேன் குடும்பம் வச்சு பேசிகிட்டு இருக்கிறோம் உறவுகள் நண்பர்கள் தெரிஞ்சவர்கள் வெல் விஷர்ஸ் சொல்வார்கள் இவங்க எல்லாரையும் வச்சு நான் தான் இருக்கிறேன் என்ன என்னன்னா காலையில் ஐயா சாரின்னு சொல்லுவார் அப்புறம் நம்ம பூஜாரி இருக்காங்களே இவனுங்க போய் அங்க போய் இல்லை அப்படின்னு சொன்ன அடுத்த நாள் காலையில இல்ல இல்லைன்னா அப்படி சொல்லல அப்புறம் மூணு நாளுக்கு அப்புறம் மறுபடியும் பேசி கிஜி கெஜி இல்ல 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 என்ன எனக்கு என்ன வேணும் எனக்கு எனக்கு ஐயாவோட மானம் மரியாதை அதுதான் நமக்கு அதோட நமக்கு என்ன இருக்குது அது நம்ம இழக்கிறது நம்ம நம்ம அது என்ன ஐயாவோட மான மரியாதை இழந்துட்டு அப்புறம் நம்ம எதுக்கு இருக்கணும் அப்புறம் எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கிட்டேன் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டேன் நான் சரி அப்புறம் மறுபடியும் இவங்களாம் சரி குழப்பம் பண்ணி இல்லை வேணா முடியாது கடைசியில் என்ன இப்போ என்ன கொஞ்சம் நாளுக்கு முடி இல்லை நிர்வாகிகள் நான் இப்போ கட்சி நிர்வாகிகளை ரெண்டு பேரும் சேர்ந்து கையெழுத்து போடுவோம்னு சொன்னது ஒத்துக்கிட்டார் பத்து நாளுக்கு பதினஞ்சு நாளுக்கு முடியும் ஒத்துக்கிட்டார் இப்போ நாலு கொஞ்சம் அஞ்சு நாலு நாள் நல்லா இல்லை நான் தான் போடுவேன் அது நான் என்னால் நிச்சயமா ஒத்துக்க முடியாது நிச்சயமா ஒத்துக்க முடியாது ஏன்னா அது உள்ளே நான் போக விருப்பம் இல்லை எனக்கு அது எனக்கு எல்லாமே சேர்ந்து பண்ணணும் அது ஒரு கட்சி ஒரு இயக்கம் சில பேர் சொன்னாங்க மேடையில் விட நிரந்தர தலைவர் எந்த இயக்கத்துக்கும் நிரந்தர தலைவர் கிடையாது நிரந்தர நிறுவனர் தான் தலைவர் என்பது நீங்க முடிவு பண்ணது தான் பொதுக்குழு முடிவு தான் தலைவர் நீங்க யாரு முடிவு பண்றீங்களோ அவங்க தான் தலைவர் நம்ம கட்சி ஜனநாயக கட்சி இதுல நீ தான் தலைவர் நீ தான் பொதுச் செயலாளர் நீ தான் பொருளாளர் நீ தான் அதெல்லாம் இல்ல நம்ம கட்சி டெமோக்ராட்டிக் பார்ட்டி நிற பொதுக்குழு நீங்க நீங்க தான் நீங்க தான் நம்ம கட்சியினுடைய பலம் நீங்க தான் யூஆர் த மோஸ்ட் பவர்ஃபுல் பீப்புள் இந்த பார்ட்டி பொதுக்குழு நீங்க நீங்க முடிவு பண்ணாதான் நீங்க கடந்த முறை என்னை தேர்வு செய்தீர்கள் மூன்று ஆண்டு காலம் எனக்கு கொடுத்தீர்கள் இன்று இன்னும் ஒரு ஆண்டு காலம் எனக்கு மீண்டும் தலைவர் பொறுப்பை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள் அதனால எல்லாம் ஏன்னா எனக்கு என்னன்னா எனக்கு எவ்வளவு ஒரு பக்கம் எனக்கு கஷ்டம் வருத்தம் தூக்கம் இல்லை என் கண்ணெல்லாம் பார்த்தாலே தெரியுது என்ன கேப்பான் இவ்வளவு சூப்பரா எவ்வளவு இளைச்சிட்டேன்னு கேப்பாங்க நான் இளைக்கல அது தானா இளைச்சி ஏன்னா காலையில எழுந்தா இதுதான் ஞாபகம் தூங்குறப்போ இதுதான் ஞாபகம் என்னடா நேரத்துல என்னடா நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் என்ன யார் கூட இந்த நேரத்துல களத்துல திமுகவை எதிர்த்து எவ்வளோ நம்மளுடைய கோபம் வேகம் உணர்வு உழைப்பு ரத்தம் எல்லாமே அவங்க எதிர்த்து அவனை விரட்டி அடிக்கணும்னு அந்த வேகத்துல நம்ம இருக்கணும் இன்னைக்கு காலத்தில் இருக்கணும் ஆனா நம்ம நமக்குள்ள பதிவு போட்டுக்கிட்டு நமக்குள்ள வழக்கு போட்டுக்கிட்டு நமக்குள்ள பேசிக்கிட்டு விமர்சனம் செஞ்சிக்கிட்டு நமக்குள்ள பேட்டி கொடுத்துக்கிட்டு அதெல்லாம் தாங்கிக்க முடியல கனவுல கூட இப்படி நடக்குமா நான் நினைக்கவே இல்லை இதெல்லாம் ஆனாலும் ஏன் நானு நான் பிடிவாதமா கிடையாது உறுதியா இருக்கிறேன் பிடிவாதம் கிடையாது உறுதியா ஏன் இருக்கிறேன் இது நம்முடைய அமைப்பு இந்த அமைப்பு நான் மீண்டும் சொல்றேன் இது ரத்தம் வேர்வை தியாகம் சிந்தி வளர்ந்த இயக்கம் இது இது ஏதோ ஒருத்தர் பண்ணது கிடையாது எல்லாமே இங்க மேடையில இருக்கிறவங்க நீங்க வீட்ல இருக்கிறவங்க கிராமத்துல இருக்கிறவங்க பார் மூத்தவர்கள் தான் முன்னோடிகள் அவங்க தான் எல்லாமே அப்போ அந்த காலத்தில் எல்லாம் உழைச்சி உழைச்சி வச்சு வந்தது அவங்களுடைய கனவு உங்களுடைய கனவு எல்லாமே அடுத்த கட்டத்துக்கு போனோம் அதுதான் என்னுடைய நோக்கம் ஒரு சில சுயநலவாதிகள் அவங்க இதை வச்சுட்டு சம்பாரிச்சு இதை வச்சுட்டு அது பண்ணோம் இது பண்ணோம்னா அதெல்லாம் நிச்சயமா நான் அதுக்கு வழி விட மாட்டேன் அதனால தான் நான் உறுதியா இருக்கிறேன் பிடிவாதமாக நான் இல்லை உறுதியா இருக்கிறேன் அவ்வளவுதான் நிறைய என்னால் சொல்ல முடியல சொல்லணும்னு ஆசை அதனால இது சொல்ல முடியல சில பேர் தனிப்பட்ட முறையில் நான் சொல்லியிருக்கிறேன் அவ்வளோதான் அவங்க புரிஞ்சிட்டு இருக்காங்க அதனால மீண்டும் சொல்கிறேன் நான் நம்ம எல்லாம் ஒன்றாக கள்ளத்துல இருப்போம் உங்களெல்லாம் இன்றைக்கி பார்க்குறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவ்வளவு எனக்கு மனசுல அவ்வளவு உற்சாகம் எனக்கு ஏன்னா நீங்கதான் கட்சி நீங்கள் தான் கட்சி நீங்க மற்றவர்களே வழி நடத்துவீர் இங்கே வந்திருக்கிறீங்க பொதுக்குழு உறுப்பினர் நீங்கள் தான் நம்ம கட்சியினுடைய அடுத்த கட்டத்தில் நம்ம கீழே இருக்கிறவங்க எல்லாமே நம்ம வழி நடத்தணும் நம்ம இரண்டாவது தீர்மானம் என்ன தீர்மானம் சிறை நிரப்பும் போராட்டம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு அறிவிக்கவில்லை என்றால் ஒட்டுமொத்தம் சிறைகள் தமிழ்நாட்டில் நிரப்பப்படும் சிறை நிரப்பு போராட்டம் கடுமையான போராட்டம் நான் நடத்துவோம் ஏன்னா ஏதோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏதோன்னு கணக்கு வச்சுக்கிட்டு சரி இந்த ஒரு எட்டு மாதம் ஏமாத்திடலாம் நாலு வருஷம் ஏமாத்திட்டோம் இன்னொரு எட்டு மாதம் ஏமாற்றிடலாம் அப்படி போயிடலாம் கொண்டு போயிடலாம் அப்படி இப்படி இவங்க ஸ்டைலே அப்படிதான் விட போகிறது கிடையாது விட போகிறது கிடையாது ஸ்டாலின் அவர்களே நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க இந்த தேர்தலில் அது மட்டும் எனக்கு தெரியுது ஒழுங்காக கொடுத்துடுங்க ஒழுங்காக கொடுத்துடுங்க இப்போ கூட லேட் ஆகலை நாங்கள் கேட்கறது நியாயமாக கேட்டோம் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வந்து ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தாறு நாள் ஆகிறது இந்த தீர்ப்பில் தெளிவா சொல்லிருக்காங்க தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது இதற்கு நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு கணக்கு நடத்தணும் அவசியமும் கிடையாது இருக்கிற தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள் இது வந்து உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இதுக்கு மேல எங்கேயுமே மேல்முறையீடு கிடையாது உச்சநீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு யாரும் கோர்ட்டுக்கு போக முடியாது அப்படிப்பட்ட உச்ச தீர்ப்பு கொடுத்துட்டு பண்ணுங்க அந்த தீர்ப்பை வைத்து தான் இப்பொழுது பிற்படுத்தப்பட்ட ஆணையம் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனா அமைச்சாங்க அந்த பேக்வர்ட் கிளாஸ் அமைச்ச அமைச்சுக்கிட்டு அதில் வந்து ஒரு ஜிஓ பாஸ் பண்றாங்க என்ன உச்ச நீதிமன்றம் தீர்ப்புல அறுபத்தி எட்டு பேராகிராஃப் எழுபத்தி மூணு பேராகிராஃப் வைத்து தான் இதற்கு வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க பரிந்துரை செய்யுங்கள் எவ்வளவு நாள்ல மூணு மாசம் நாங்க உற்சாகமா இருந்தோம் மூணு மாசத்துல ஐயா எப்படியாவது இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு ஐயா எப்படியாவது வேலை கிடைச்சிடும் டிஎன்பிசியில் வந்துடும் எப்படியாவது வந்துடுவாங்க டாக்டர் கேட்டு சந்தோஷமா அது மூணே மாதம் சரி பரவாயில்ல அப்புறம் பார்த்தோம் உற்சாகம் மூணு மாதம் நெருங்க நெருங்க ஒரு முறை நம்ம முதலமைச்சர் போய் கேட்டன இப்போ பார்க்குறப்போ இது மூணு மாதம் சொல்கிறீங்களே இது நெருக்கம் வந்துடுச்சு இன்னும் முடியல இல்லை இல்லை இது முடிஞ்சது அடுத்தது வந்தால் கூட நான் ஒரு ஸ்பெஷல் அசெம்பிளி செஷன் வைக்கிறேன் ஸ்பெஷல் செஷன் வைக்கிறேன் சொல்றாரு முதலமைச்சர் என்கிட்ட சொல்றாரு ஓ இதெல்லாம் நான் நம்பணும் எவ்வளோ இப்ப இப்ப தெரியுது நம்பி பரவாயில்லப்பா சிஎம் வந்து வணிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க ஸ்பெஷல் செக்ஷன் வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு எல்லாம் வெளியில சொல்லிட்டு இருந்த அப்பதான் தெரியுது ஆப்பு வச்சுட்டாரு அதன் பிறகு மூணு மாதம் அப்புறம் பிறகு பார்த்தா மூணு மாதம் இல்லை ஆறு மாதம் எக்ஸ்டென்ஷன் அப்புறம் இன்னொரு ஆறு மாசம் அப்புறம் இன்னொரு ஆறு மாசம் ரெண்டரை வருஷம் போயிடுச்சு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுடைய பதவி காலமே மூணு வருஷம் தான் ரெண்டு வருஷம் போயிடுச்சு இப்ப ரெண்டு வருஷம் போன காலத்துல இப்ப என்ன பண்ணிருக்காங்க ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க பண்ணிருக்காங்க அரசாணை என்னன்னா ஓராண்டு கால நீடிப்பு அவங்க பொறுப்பு பதவி காலம் இருக்கிறதே ஆறு மாசம் இவங்க ஆனா கொடுக்கறது ஓராண்டு கால நீடிப்பு அப்ப என்ன அர்த்தம்னா இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்துடக்கூடாது கூடாது இந்த எல்லாமே எலெக்ஷனுக்கு பிறகு நீங்க இருக்க போறது இல்ல எலெக்ஷனுக்கு பிறகு உனக்கு எதுக்கு அந்த வேலை எல்லாம் அடுத்தது நாங்க தான் போறோம்